தேங்காய் பருப்பு விலைங்க கிடுகிடு கிடுன்னு உயர்ந்துக்கிட்டே வருது. உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலை ஏறிக்கிட்டு இருக்குது. அதோட மார்க்கெட்டு விலை நிலவரம் தெரிஞ்சுக்கோன்னு ரொம்ப ஆசையாக இருப்பீங்க. இன்னைக்கு வந்துங்க இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் முதல் தர பருப்பு அதிகபட்ச விலையாக இரநூத்தி பதினோரு ரூபா தொண்ணூறு காசுக்கு போயிருக்குதுங்க. சரி, ரைட்டுங்க. குறைந்தபட்ச விலை எவ்வளோக்கு போயிருக்கு, சராசரி விலை எவ்வளோக்கு போயிருக்கு, அதே மாதிரி ரெண்டாம் தர பருப்பு அதிகபட்ச விலை எவ்வளோக்கு போயிருக்கு, குறைந்தபட்ச விலை எவ்வளோக்கு போயிருக்கு, சராசரி விலை எவ்வளோக்கு போயிருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இந்த ஸ்கிரீனில் உங்கள் பருப்பை பார்க்கும்போது உங்கள் இருக்கக்கூடிய பருப்பை கூட நம்மகிட்ட இப்படி பருப்பு இருக்குது, இங்கேயும் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாமுங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது முதல் தர தேங்காய் பருப்புங்க. சரிங்க, ரெண்டாம் தர தேங்காய் பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம காட்டிட்டு இருக்கிறது சேம்பிள் தானுங்க. முதல் தர பருப்பு நல்ல பருப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. இதையெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஞாயிற்றுக்கிழமை மணிக்குங்க தேங்காய் முழு தேங்காய் கிலோ ஒன்றுக்குங்க நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கு தண்ணி வத்தின காய். அதுக்கான முழு விவரம் வீடியோ வந்து நம்ம Erode Nantha's Vlog இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். தேங்காய் முழு தேங்காய் மட்டை வாங்கினது, குடுமி எடுத்தது, தண்ணி வத்துனதெல்லாம் என்ன விலைக்கு போச்சு அப்படின்னு. ஏன்னா நீங்கள் தேங்காய் வச்சிருப்பீங்க, விற்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம காயை விலை சொல்கிறதுக்கு நல்ல சௌரியமாக இருக்குமுங்க. வணக்கமுங்க. தேங்காய் பருப்பு வந்து விலை கிடுகிடுன்னு உயர்ந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த வாரம் ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல திங்கக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்துல முதல் தர பருப்பு ஒரு கிலோ எவ்வளவு விற்பனையாச்சு, இரண்டாம் தரம் எவ்வளவு விற்பனையாச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க போறோமுங்க. முதலே சொல்ற மாதிரி தாங்க, எல்லாத்துக்குமே தென்னை மரம் இருக்குமுங்க. தேங்காய் வச்சிருப்போம், முழு தேங்காயை நான் விற்பனை கொண்டாந்துருப்போம். தேங்காய் பருப்பு ஒரு கிலோவோ நூறு கிலோவோ ஆயிரம் கிலோவோ வச்சிருந்தாலும் கூட ஒவ்வொரு வாரம் விலையோட நிலவரத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். அதனால நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம வீடியோ முழுசும் பாருங்க. அப்பதான் வந்து தேங்காய் பருப்பு எப்படிலாம் கொண்டாந்துருக்காங்க, என்ன தரத்தில் கொண்டாந்துருக்காங்க. இந்த பருப்பு பார்க்கும்போது தான் உங்கள் வீட்லேயே நம்மகிட்ட இந்த மாதிரி பருப்பு இருக்குது, இந்த ரேட்டுக்கு போகணும்னு ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதனால நீங்கள் விலை தெரிஞ்சுக்கணும். விலை கிடுகிடுன்னு உயருதுங்க. விலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவும் பாருங்க. வாங்க தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கலாமுங்க. இங்கே பாருங்க, இது காய்ங்கம்மா நல்லா காஞ்சி வந்திருக்குது. இந்த தொட்டியிலிருந்து எடுக்கும்போதே இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி பார்த்தீங்களா, தொட்டியோட அச்சு விழுந்துருக்கு பார்த்தீங்களா.
ஆமாம்.
தொட்டியிலிருந்து எடுக்கும்போதே காய் வந்து நல்லா காஞ்சிருக்குது பருப்பு. பாருங்க, அப்படி உடைக்கும் போது சத்தம் வருது பார்த்தீங்களா?
ம். ம் ம். அப்பா.
பார்த்தீங்களா?
ம்.
அப்படி அப்படி காய் என்னமோ உடஞ்சிருக்குது பாருங்க.
ம்.
பாருங்க, இந்த மூட்டையில் பாருங்க, இந்த மூட்டையில் பாருங்கள், இந்த மூட்டையில் பாருங்கள், இது நல்லா காஞ்சிருக்குதுங்க. ஆ பாருங்கள், சைஸ் பாருங்கள்.
பருப்பு பாருங்கள், டக்குன்னு உடையுது பார்த்தீங்களா? பருப்பு எவ்வளோ தூரம் காஞ்சிருக்குது பாருங்கள். இப்போ விவசாயிகள் வந்து நிறையா கொண்டு வராங்க, உள்ளூர் வெளியூருங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு கிட்டத்தட்ட திருச்செங்கோடுங்க, முளசிங்க, தேங்காய் முழு தேங்காயும் சரி எல்லாம் கொண்டு வராங்க. இப்போ நான் அவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ உளுந்து கூட கொண்டு வரலாங்கிறாங்க. நான் பத்து கிலோ தேங்காய் பருப்பு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேங்காய் பருப்பு நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்குது. அதனால் வந்து நம்ம தேங்காய் பருப்பு விலை எவ்வளோன்னு தெரிய எவ்வளோ எவ்வளோ போகுதுன்னு சொல்லி தெரியாமல் இருப்பீங்க. நம்ம சேனல் பார்க்கும்போது விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாமுங்க. ஒரு பத்து கிலோ கொண்டு வரீங்கன்னா நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து கொண்டு வரலாங்க. வரும்போது பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸுங்க, ஆதார் க ஆதார் நம்பரு, ஃபோன் நம்பருங்க. பணம் வந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ப இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. காலையில் எட்டு மணி ஏழு மணி எட்டு மணி கூட கொண்டு வரலாமுங்க. பருப்பு சைஸ் பாருங்கள், ஏராளமான விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. மொத்த மூட்டைங்க இன்றைக்கி எவ்வளோ மூட்டை வந்திருக்குது, மொத்த ரேட் எவ்வளவு, முதல் தரம் ரெண்டாம் தரம் எல்லாமே பார்க்க போகிறோமுங்க. முதல்ல தேங்காய் பருப்பு பார்த்தலாங்க. ஒவ்வொரு மூட்டையிலும் ஒவ்வொரு விவசாயிகள் என்ன மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தலாமுங்க. இது வந்து முதல் தர பருப்பு. நம்ம இந்த இந்த குடோனில் பார்த்தீங்கன்னா முதல் தரமுங்க. ரெண்டாம் தர பருப்பு வந்து அப்புறம் பார்க்க போகிறோமுங்க. ரெண்டாம் தர பருப்பு பருப்பு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். நீங்கள் நம்ம நிறைய என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பருப்பு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் தான் கொண்டு வரோம்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. தேங்காய் பருப்பு எப்படி இருந்தாலும் பத்து கிலோ நம்மகிட்ட இருக்குது அப்படின்னாலும் எப்படி இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. அதுக்கு தகுந்த விலை போகுங்க. நல்லா காஞ்ச காய்ங்க, நல்லா காஞ்ச காய்ங்க. முப்பது பத்து ப ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது எண்பத்தஞ்சுங்க முதல் தர பருப்பு, எண்பத்தேழு தொண்ணூறு போச்சுங்க. போன வாரம்லாம் நூற்றி தொண்ணூறு தொண்ணூறு சில்லற வரைக்கும் போச்சுங்க. இப்போ இரநூறு தொட்டு இரநூறு தாண்டியே போயிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து நம்ம விலை நிலவரம் எவ்வளோ போகுது அப்படிங்கிற விலை எவ்வளோங்கிறது இனிமேல் டெண்டர் படிச்சதுக்கப்புறம் தெரியுமுங்க. ஒரு கிலோ வந்து தேங்காய் பருப்பு பெருந்துறையில் பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி ஏழு என்னமோ போயிருக்குதுங்க. நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோமுங்க முதல் தர பருப்பு. இப்போது நம்ம இங்கே வந்து இங்கே என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? இப்போ தேங்காய் பருப்பு குடோனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பருப்பு நம்ம அஞ்சு சாக்கு கொண்டாந்தாலும் பத்து சாக்கு பத்து சாக்கு நூறு சாக்கு கொண்டாந்தா கூட கீழே கொட்டி தான் அவங்க வந்து எல்லா காயை ஒன்றா கலந்து இந்த மாதிரி மறுபடியும் இருக்க மூட்டையில் பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து நிலக்கடலையெல்லாம் கொண்டு போனோம்னா அங்கே நீங்கள் கொண்டு போய் பத்து மூட்டை வச்சுட்டு ஒரு மூட்டை கீழே வச்சு அப்படி இந்த மாதிரி திறந்து வச்சுருவாங்க. வியாபாரிகள் வந்து பார்த்து ரேட் எழுதுவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. எல்லாத்தையும் கொட்டி தேங்காய் பருப்பையெல்லாம் போட்டு கலந்து அதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்கிறாங்க தேங்காய் பருப்புங்க. காய் பாருங்க எவ்வளோ அகலமாக பருப்பு பாருங்க.
ரெண்டாவதுங்க, இப்போ வந்து பத்து சாக்கு கொண்டாந்துருக்கேன்னா பத்து சாக்குக்கு ஒரு சாக்குங்க. பத்து சாக்கு நீங்கள் வந்து பத்து சாக்கோ பாஞ்சு சாக்கோ நீங்கள் கொண்டாந்துருக்கிறீங்க, தேங்காய் பருப்பு கொண்டாந்துருக்கிறீங்கன்னா அதில் ஒரு சாக்கு வந்து இந்த மாதிரி கீழே கொட்டிடுவாங்க. ஒம்பது சாக்கு ஸ்டாண்டிங்கில் இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டிங்கில் இருக்கும். ஒம்பது சாக்கு ஸ்டாண்டிங்கில் இருக்கும். ஒரு சாக்கு காய் இப்படி கொட்டிடுவாங்க. வியாபாரிகள் பார்க்குற காய் இப்போ பருப்பு பார்க்குறது தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு பத்து சாக்கு கொண்டு வந்திருக்கிற அப்படின்னா பத்து சாக்கில் ஒரு சாக்கு தேங்காய் பருப்பை கீழே வந்து கொட்டிடுவாங்க. அப்போ வந்து வியாபாரிகள் வந்து பார்த்து விலை எழுதுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்புங்க. தேங்காய் பருப்பு திங்கக்கிழமை அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் எழும எழும தேங்காய் பருப்புங்க ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூரில் திங்கக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. இதுக்கு வந்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து தேங்காய் பருப்பு கொண்டாந்து குடோனில் வச்சுட்டு போயிடுறாங்க. மழை வெயில் எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. குடோனில் வச்சு நம்பர் போட்டு போயிடுறாங்க. திங்கக்கிழமை காலையிலையும் கொண்டு வரலாமுங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து முழு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையிலிங்க. அதுக்கு வந்து சனிக்கிழமையிலேருந்து கொண்டாடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறரை மணிக்கு நீங்கள் தேங்காய் கொண்டாந்தீங்கன்னா கூட இப்போ வெளியூர்ந்து கொண்டாடுறவங்களாம் காலையில் நேரமே கிளம்பி ஒரு இங்கே ஆறரை மணிக்கு ஏழு மணி சுமாருக்கு வாரம் வாரம் வந்தீங்கன்னா கூட கொண்டாந்துடலாமுங்க. தேங்காய் கொண்டாந்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் பருப்பு இது எதுக்காக காட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் பருப்பு க சைஸுங்க, தேங்காய் பருப்போட திக்னஸ்ஸு இதெல்லாம் பார்க்கலாமுங்க. கொண்டு வந்ததையுமே தரவாரியாகவே பிரித்து வச்சிடுறாங்க. முதல் தரம் வந்து இந்த குடோன் இல்லைங்க, ரெண்டாம் தரம் வந்து இன்னொரு குடோன் இருக்குது. நம்ம வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு தான் பார்க்க போகிறோம். ரெண்டாம் தர பருப்பு பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுங்க, ஆனால் இப்படி இருந்தால் கூட தேங்காய் பருப்பு கொண்டு வரலாமான்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு மூட்டையும் ஒவ்வொரு மூட்டையை பாருங்கள். அங்கே தே ரெண்டாம் தர பருப்பு பார்க்கும்போது எப்படிலாம் பருப்பு இருந்தால் கொண்டு வரலாம். அதே மாதிரி முதல் தர பருப்புனா எப்படி முதல் தர பருப்பு இவங்க எப்படி பிரித்து வைக்கிறாங்க, முதல் தர பருப்புனா எப்படி இருக்கும். அப்போ நாம் வந்து முதல் தரத்தில் தேங்காய் பருப்பு கொண்டாடுறோம்னா வந்து முத குடோன் கொண்டு வரணும், எப்படி பருப்பை வந்து கொண்டு வரணும், எந்த மாதிரி இருந்தால் பருப்பு வந்து முதல் தரத்தை கொண்டு வரணும், ஒரு நல்ல ஐடியா கிடைக்குமே. இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட ஒரு நினைவூட்டலுக்காக நம்ம யூடியூப்பில் நம்ம வந்து பதிவு பண்ணுறோங்க. வாங்க பார்க்கலாமுங்க. தேங்காய் பருப்போட விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. முதல் தர பருப்பு அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி பதினோரு ரூபா தொண்ணூறு காசுங்க. குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபா பதினோரு காசுங்க. சராசரி விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தொண்ணூறு காசுங்க. இது வந்து முதல் தர பருப்பு கிலோ ஒன்றுக்குங்க. ரெண்டாம் தர பருப்பு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக இரநூத்தி எட்டு ரூபா பதினேழு காசுங்க. குறைந்தபட்ச விலையாக நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. சராசரி விலை நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா தொண்ணூறு காசுங்க. மொத்தம் நானூற்றி முப்பத்தி மூணு மூட்டைகள் வந்து தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க.
நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விலை நிலவரத்தை கனகச்சிதமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பருப்பின் விலை சொல்கிறதுக்கு சௌரியமாக இருக்குங்க. நம்ம சொந்த ஊரில் விற்று விற்றா கூட பருப்பு விலையோட நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இது மார்க்கெட் கமிட்டிலேருந்து அவங்க சொல்லக்கூடிய நேரடி தகவலை தான் நம்ம வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். அவங்க அனுப்புனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த அந்த ரேட்டை வந்து நம்ம அப்படியே வந்து படிக்கிறோங்க. இந்த தேங்காய் பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தரமாக காய வச்சு ஜம்முன்னு கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் இந்த மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டியாக போய் விவசாயிகளுக்கான தகவலை நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. நீங்கள் பார்க்கும்போது அடட நல்ல தகவல், அருமையான ரேட்டை தெரிஞ்சுக்கிட்டோன்னு நினைக்கிறீங்க. அப்படியே மறக்காமல் கீழே சைடில் இருக்கிற லைக் பட்டனை அப்படியே தட்டி விட்டிங்கன்னா லைக் ஆயிருமுங்க. இந்த மாதிரி நாம் வந்து ஊக்குவிப்பாக இருக்குமுங்க. நம்ம போய் வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது. அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணிவிட்டு இந்த தகவலை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சிங்க. இப்போ வந்து நீங்கள் பொறுமையாக பாருங்கள். அடுத்து ரெண்டாம் தர பருப்பு பார்க்க போகிறோங்க. அந்த அடுத்த குடோனில் அது இருக்குதுங்க. எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தா இருக்கிறோங்க. ஒரு குடோனில் வந்து முதல் தர பருப்பு வச்சிருக்காங்க. நம்ம அதை பாட்டு வந்துட்டோமுங்க. இப்போ வந்து இது இரண்டாம் தர பருப்புங்க. இந்த பருப்பு இரண்டாம் தர பருப்புனா அப்படி இல்லை, இது இரண்டாம் தர பருப்பு. குறிப்பாக நம்மகிட்ட தேங்காய் பருப்பு எந்த நிலையில இருந்தாலும் கொண்டு வரலாமுங்க. முதல் தரம் தான் கொண்டு வரணும் இல்லைங்க. எந்த தரத்துல இருந்தாலும் கொண்டு வரலாம். அதுக்கு தகுந்த விலை கிடைக்குமுங்க, நல்லா கிடைக்குமுங்க. அதனால இப்போ வந்து ரெண்டாம் தர பருப்பு எப்படி இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலாம். ஒவ்வொரு மூட்டையிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு விவசாயிக்கு ஒவ்வொரு மாதிரி பருப்பு கொண்டாந்துருப்பாங்க. ஒவ்வொரு பருப்பாக பார்க்கலாம் வாங்க. மூணு நம்மளுதாங்க மாமா.
பூராமே நம்ம தான் கம்பெனி
இரண்டாம் தர பருப்பா? சேம் குவாலிட்டியா?
இந்த இது முதல் தரம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
இதில் இங்கே இருக்கிற சேம் குவாலிட்டி தானே? சரி, அங்கே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அங்கே கொண்டு வரீங்களா?
அங்கே அந்த கூட அங்கே.
சரிங்க ஆமாம். ஏப்போ இந்த இது இல்லை, இந்த குடோனில் கூட ரெண்டாம் தர பருப்பு தான் வைப்போம் இல்லையா?
ஆமாங்க, இந்த குடோன் பூரா மட்டை பருப்பு.
மாட்டை பருப்பு அது ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு ரகத்தில் கொண்டு வந்திருக்காங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே பாருங்க பாருங்க. தூளை பார்த்தீங்களா, மண்ணாட்டு பார்த்தீங்களா? நீங்கள் மண்ணாட்டு இருக்கு, எல்லாமே மண்.
அடே அப்பா, இந்த மாதிரி இருந்தாலும் கூட கொண்டாடலாம் கடைக்கு.
ஆமாங்க, இது எப்படி தெரியுங்களா?
ஆ
பருப்பு களத்தில் அள்ளுவாங்கங்க.
ஆமாங்க,
அதை அள்ளுன வரப்ப கூட்டினாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டினா இப்போ ரெண்டு மூணு மூட்டை ஆயிடுச்சு. அப்படின்னா எந்த
கரெக்ட் கரெக்ட், நல்லா சொன்னீங்க.
அதான் நாற்பத்தாறு மூட்டை கொண்டாந்து அப்படிங்க தம்பி.
நாற்பத்தாறு மூட்டை. அவர் நாற்பத்தாறு மூட்டை கொண்டு வந்திருக்காரு.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா
ஆனால் நம்ம பத்துக்கு பத்து கிலோ இருந்தால் கூட கொண்டாடலாம். ஆ ஒரு கிலோ இருந்தால் கூட கொண்டு ரேட் அதுக்கேற்ற ரேட் தான்.
ஒரு கிலோ தான் கொண்டு வரலாங்க. ஆனால் அதுக்கேற்ற ரேட்டு.
இதுலேயே இப்போ பருப்பு நல்லாவும் இருக்குது, இந்த மாதிரியும் இருக்குது.
இந்த பொறுப்புனுங்க, ஒரு பருப்புனாங்க, பருப்பு வந்துங்க ஒரு அதை வியாபாரம் சொல்லுவாங்க, பருப்பு கடை வந்து கடல் மாதிரி.
ஆ ஆமாங்க, கடல் மாற.
பாருங்க.
இது ஒரு கடல் இல்லையா?
ஆமாங்க, உண்மையாலுங்க கடல் வியாபாரங்க.
தேங்காய் பருப்புங்கிறது ஒரு பெரிய கடல் வியாபாரங்கிறது.
இதை வந்து கற்றுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
அதான் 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 அதான்.
போக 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 பாருங்க, இந்த மூட்டை வந்து இப்போ இருக்கிறாங்க வச்சுங்களேன்,
போ போ போ. சரிங்க. இங்கே பாருங்க, இந்த பருப்பு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
கருப்பு
கருப்பு.
பாருங்களேன், நான் சொன்னால் தூளாயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதுங்க இந்த பருப்பு இப்படி இருக்கிறது
இது வந்துங்க இலை வெட்டுங்க, இளநிக்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்க.
இளநிக்காய். ஆமாம் ஆமாங்க.
இளநிக்காயை நல்லா காயாதுங்க, தோண்ட தோண்ட இப்படித்தான் வரும்.
ஆஹா,
அதையும்
இதுலேருந்தும் நீ ரகவாரியாக பிரிப்பாங்க இல்லைங்களா? தரமா தரம்.
இல்லைங்க, நானே சின்ன பையன் தானே சொல்லுங்க. பாருங்க, இருபத்தஞ்சி வருஷமாக வேலை செய்கிறேங்க.
ஆ, இங்கேயே என்ன எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாங்க, இங்கே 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 தாங்க இருக்கிறேன் நானே.
இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே இருக்கும்போது ஆ சின்ன பையன்லேருந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள், வியாபாரிகள் எல்லாத்துக்குமே தெரியுங்க ஒழுங்குமுறை விற்பனை கூட எங்கே இருக்குதுன்னு.
சின்ன பையன் இங்கே தாங்க. இந்த.
ஈரோடுலேருந்து வரவங்க ஈரோடுங்க ஸ்ட்ரெயிட்டாக மொடக்குறிச்சி வந்தீங்கன்னா எழுமாத்தூருங்க. எழுமாத்தூர் இந்த மாதிரி பனங்காடான் திருமண மண்டபத்துக்கு பக்கத்துலேயே, அதாவது அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு நிலையத்துக்கு பக்கத்துலேயே உள்ளே இருக்குதுங்க. அங்கே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் தெற்கிருந்து வர மாதிரி இருந்தால் தாராபுரம், வெள்ளகோயில், முத்தூருங்க, எழுமாத்தூருங்க. அதே மாதிரி கரூர், திருச்சி பக்கம் திருச்சி பக்கம் திண்டுக்கல் பக்கம் இருக்கிறவங்க கரூர், கொடுமுடி, அப்புறம் அந்த மாதிரி எழுமாத்தூர் ஒழுங்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வரலாம்.
பண்ணிடுவாங்க.
வரும்போது பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸுங்க, அதே மாதிரி ஆதார் கார்டு ஜெரா ஆதார் கார்டு ஆதார் நம்பருங்க, ஃபோன் நம்பர் எழுதி கொண்டு வந்துடலாமுங்க.
ரைட்லேயே
தேங்காய் பருப்பாக இருந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கொண்டு வரலாமுங்க. முழு தேங்காயாக இருந்ததுன்னா நம்ம சனிக்கிழமையிலேருந்தே நம்ம கொண்டுகிட்டு வரலாமுங்க. குடோன் வசதி இருக்குதுங்க. எந்த பொருளும் ந நனையாது, நல்லா பாதுகாப்பாகவும் இருக்குங்க.
லாஸ்ட் போயிடலாம். இதாங்கம்மா எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்.
யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக வரலாங்க.
இதுதான் தேங்காய் பருப்பு. தேங்காய் நாம் தான் வீடியோ எடுக்கிறோம்.
போக்குவரத்துக்கு ரொம்ப சௌகரியமான ஒரு இடமுங்க.
தேங்காய் முழு தேங்காய் வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. தேங்காய் பருப்பு திங்கக்கிழமைக்கு ஆனதுங்க. விவசாயி விவசாயிலாம் வந்துட்டாங்க பாரு. இடம் இல்லாமல் கொண்டு வந்துட்டாங்க.
தேங்காய் பருப்பு கிலோ ஒன்றுக்கு எவ்வளோ விலை போச்சு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்த்தோமுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. நிறைய பேர் வெளியூர்ந்தெல்லாம் பார்த்துட்டு வர்றீங்க. நீங்கள் மறக்காமல் உங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்கை, தேங்காய் பருப்பு வீடியோவோட லிங்கை அனுப்பிச்சி வைங்க. இதை பார்த்துட்டு முழு தேங்காயுமே ஞாயிற்றுக்கிழமை எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோங்க. அதையும் போய் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இப்போ வந்து தேங்காய் நீங்களும் தேங்காய் வாங்கணும், விவசாயிகிட்ட வந்து நம்ம தேங்காய் வாங்கணும், வாங்கி உடச்சி பருப்பாக்கணும், அல்லது பருப்பு வாங்கணும்னு நீங்கள் வியாபாரிகள் நீங்கள் நினச்சிங்கனாவோ, அல்லது புதுசாக தொழில் தொடங்குறவங்க ஒரு தேங்காய் வாங்கலாம்னு இருக்கிறோம், வாங்கி தேங்காய் உடைக்கலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் நீங்களுமே தேங்காய் விவசாயிகிட்ட நேரடியாக வாங்குறதுக்காக நீங்கள் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு வரலாமுங்க. தொடர்ந்து வேளாண்மை சம்மந்தப்பட்ட தகவல் நிறையா நாம் பார்க்கலாமுங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பப்பாளி சாகுபடி பண்ணியிருக்கிற பப்பாளி சாகுபடி, எள் அறுவடை செஞ்சது, எள் சலிச்சதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எள்ளு மார்க்கெட் கமிட்டி நிலவரமுங்க, விலை கிலோ ஒன்றுக்கு எவ்வளோ போகுது, நிலக்கடலை எவ்வளோ போகுது, நாட்டு சக்கரை உற்பத்தி, நிறையா தகவல் நம்ம Erode Nantha's Vlogல பதிவு பண்ணுறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோக்களும் உள்ளே போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நம்ம சேனல் வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க.